வணக்கம் friends, welcome to our channel Life Lessons. இன்றைக்கி என்னோடய eyesight ப்ராப்ளத்தால் நான் ஃபேஸ் பண்ண சில ஃபன்னியான இன்சிடென்ட்ஸ் பற்றி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதெல்லாம் நினச்சி நினச்சி நானே கூட சிரிப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு சில ஃபன்னியான இன்சிடென்ட்ஸ் பற்றி உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா, பெங்களூரில் வந்துட்டு இருக்கும்போது அக்டோபர் 2019 என் பர்த்டே அன்னைக்கு ஒரு சிவகார்த்திகேயன் சார் படம் வந்திருந்தது, எங்கள் வீட்டு பிள்ளைன்னு சொல்லிட்டு. அந்த படம் பார்க்கறதுக்காக நானே டிக்கெட் புக் பண்ணி நான் தனியாக போயிட்டேன். போயிட்டா எனக்கு அங்கே எங்கே எப்படி என்னோடய சீட்டில் போய் உட்காருதுன்னு எனக்கு தெரியாது, ஒரே இருட்டாக இருக்கும். ஸோ அங்கே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார். அங்கே அந்த தியேட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க போல் ஒரு அண்ணா நின்றுட்டு இருந்தார். நான் அவர்கிட்ட போயிட்டு, அண்ணா எனக்கு அந்த eyesight problem இருக்குது, எனக்கு என்னோடய சீட்டு எங்கே இருக்குன்னு தெரியல, என்னை கொஞ்சம் கொண்டு போய் உட்கார மட்டும் வச்சுருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவர் வந்துட்டு பார்த்துட்டு அப்படியே ஷாக் ஆகிட்டே நின்றுட்டு இருந்தார். ஹெல்ப் பண்ணுறாரு, என்னை கூட்டு போய் உட்கார வச்சாரு. என்னை பிடிச்சி அங்கே கூட்டு போய் உட்கார்ற வரைக்கும் என்னை அப்படியே ஒரு ஷாக்காகவே பார்த்துட்டே இருந்தார். இந்த பொண்ணுக்கு பார்வை தெரியல, அதோட சீட்டே கண்டுபிடிச்சி உட்கார தெரியல, இந்த பொண்ணுக்கு என்ன படம் தெரியும்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு டிக்கெட்டை புக் பண்ணி தனியாக வேற வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட்லேயே வந்துட்டு அந்த ஷாக் அவர் என்னை பார்த்ததுலேருந்து என்னை கொண்டு போய் உட்கார வச்சுட்டு, இதான் மேடம் உங்கள் சீட்டு ஓகேவா, நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அவர் போகிற வரைக்குமே அவருக்கு அந்த ஷாக் போகவே இல்லை என்னை பார்த்துட்டு. ஸோ அது எனக்கு அவரை பார்க்க, அவர் என்னை அப்படி பார்த்து ஷாக் ஆகுறது பார்த்தா எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அது ஒன்று. நெக்ஸ்ட் வந்துட்டு நான் ஸ்கூலில் ஒரு எக்ஸாம் அப்போது எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எக்ஸாம் எழுதிட்டு இருந்தப்போ அங்கே எக்ஸாமுக்கு அந்த இன்சார்ஜ் இருந்த மேடம் வந்துட்டு எல்லாருக்கும் அந்த அந்த த்ரெட்டு, அந்த எக்ஸாம் முடிகிறப்போ த்ரெட்டு கொடுப்பாங்க, பேப்பர்லாம் டைப் பண்ணுறதுக்கு த்ரெட்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் கொடுத்துட்டே வந்தாங்க. அப்புறம் என்னைய தாண்டி போயிட்டாங்க. ஆனால் எனக்கு போடவே இல்லை. இன்னும் இது நான் 2 அடிஷ்னல் சீட்டு வாங்கியிருக்கேனே, எனக்கு ஒரு த்ரெட்டு கொடுக்காம இந்த மிஸ் போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, மிஸ் த்ரெட்டு வேணும் மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுந்துச்சி நின்று கேட்டேன். அந்த மிஸ்ஸு நேராக என்கிட்ட வந்தாங்க. வந்துட்டு என் ஷால் மடிப்பில் அந்த த்ரெட், அவங்க போட்டிருந்த த்ரெட்டு விழுந்திருக்கு கரெக்டாக அந்த ஷால் மடிப்பில். ஸோ அதை எடுத்து என்னோட பேப்பர் மேலே வச்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. எனக்கு அது சிரிப்பாக, அவங்க ஒன்றுமே சொல்லலை, வந்தாங்க, என்னோடய ஷாலில் இருந்து அந்த த்ரெட்டை எடுத்து என் பேப்பர் மேலே வச்சுட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. எனக்கு சிரிப்பாக இருந்துச்சு. அது ஒன்று. நெக்ஸ்ட்டு வந்துட்டு என்னென்னா, நான் ஒரு 10th standard படிக்கும்போது இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான நேஷ்னல் ஐடி கார்டு வந்துட்டு வாங்குறதுக்காக நானும் என் பாட்டியும் போயிருந்தோம்.
உட்லண்ட்ஸ் தியேட்டர் பக்கத்தில் ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போனோம். அங்கே போயிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டாக்டர் வந்து செக் பண்ணுறதுக்காக அவர் டாக்டர் வர வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு எதிரில் ஒரு பையன், என்னோட ஒரு 2 இயர்ஸ் அந்த மாதிரி பெரிய பையன், அவன் ஒரு வயசானவரோட வந்திருந்தான். அப்பாவோ இல்லை தாத்தாவோ தெரியல, ஒரு வயசானவரோட வந்திருந்தான். ஸோ அந்த பையன் வந்து என்னை பார்த்து சைட் அடிச்சுட்டே இருந்தான், எனக்கு தெரிஞ்சுது. நான் அப்போ மனசுலேயே நினச்சிட்டேன், ஓஹோ, நான் வந்து பாட்டிக்கு துணையாக பாட்டிக்கு ஐடி கார்டு வாங்குறதுக்காக நான் வந்திருக்கதா நினச்சி என்னை பார்த்து சைட் அடிக்கிறாங்க போல், உள்ளே போயிட்டு எனக்கு ஐ செக்கப் பண்ணும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டேன். அதே மாதிரியே என்னோடய டேர்ம் வந்துச்சு. நான் உள்ளே போனால் எனக்கு செக் பண்ணிவிட்டு எனக்கு ஓகே ஐடி கார்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. வெளியில் நான் வந்து பார்க்குறப்ப அந்த பையனை எந்த பக்கம் போனானே தெரியல, ஆளே காணோம். அந்த மாதிரி நான் நினச்ச மாதிரியே நடந்துச்சுன்னு எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஸோ அது ஒரு இன்சிடெண்ட்டு. அதே மாதிரி நாங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது லன்ச் டைமு, பிரேக் டைமில் எல்லாம் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து காசிப் பண்ண வந்து உட்காந்து, இந்த சந்தியா அந்த பொண்ணோட ட்ரெஸ்ஸை பாரு, நல்லாவே இல்லைல்ல சந்தியா, அவங்க தான் நம்ம விபி அப்படி இப்படி சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு யாராவது வந்துட்டு என்கிட்ட அந்த மாதிரி ஒரு காசிப் மாதிரி ஏதாவது சொல்லும்போது, சந்தியா அப்படியே கேஷுவலாக பாரேன், கேஷுவலாக பாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு கேஷுவலாக பார்த்தா தெரியாதுங்கிறதுக்காக எங்கேக்கா யாரை சொல்கிறீங்க யாரை சொல்கிறீங்கன்னு நான் ரொம்ப உத்து உத்து பார்ப்பேன்னா, ஐயோ பார்க்காதடி பார்க்காதடி, உன்கிட்ட போய் நான் சொன்னேனே, நீ பார்க்குறதுல அவங்களுக்கே தெரிஞ்சிடும் நம்ம அவங்கள பற்றி தான் பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி சொன்னாங்க. அதே மாதிரியே ஒரு தடவை அப்படியே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் அவங்கள பற்றி தான் ஏதோ காசிப் பண்ணுறோன்னு தெரிஞ்சுட்டு அவங்க நோட்டீஸ் பண்ணிட்டு கிட்ட வந்தாங்க. என்னை பற்றி ஏதாவது காசிப் பேசுகிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க வர்றதுக்கு வந்தாங்க. ஆனால் விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ அது கொஞ்சம் காமெடியாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு என்னென்னா, என்னோடய கிளாஸ் ரூம்னு நினச்சி நான் வேறு கிளாஸ் ரூமில் ஒரு 5 நிமிஷம் மாதிரி உட்காந்துட்டு அதுக்கப்புறமா என்னடா இது நம்ம கிளாஸ் ரூம் மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா எழுஞ்சி வந்துடுவேன். ஸ்கூல் காலேஜ்லலாம் கிளாஸ் மாறி போய் உட்காந்துருவேன். அப்புறமா தூரத்துலேருந்து பார்க்கும்போது யாரோ நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தான் வராங்கன்னு சொல்லிட்டு நான் சிரிப்பேன், ஹாய் அப்படின்னு சொல்லுவேன். பார்த்தா எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் அவங்க பாட்டு வேறு பக்கமாக போயிடுவாங்க. என்னடா அப்படின்னு கிட்ட அவங்க பார்க்கும்போது ஓ இது வேற ஆளோ, நம்ம யாரோன்னு நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு நினச்சி நம்ம மட்டும் ஹாய் சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் ரியலைஸ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நிறையா ஃபன்னியான மூமெண்ட்ஸ் நடந்திருக்கு. நானே நினச்சி சிரிப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.